அவர் தான். இந்த காற்று ராசி என்று சொல்லக்கூடிய அமைப்பு உபயம் கொடுத்துட்டு மாட்டிக்கிறவங்க. இந்த நேரத்தில் ஏன் அதை கொடுத்துட்டு மாட்டிக்கிறேன்னா, கொடுத்துட்டு நாம் மாட்டக்கொள்ளாத காலமாக இந்த காலம் இருக்கும். சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் அவர் இந்த மாதம் நீச்சகதியில் இருப்பார். ஏன்னா துலாம் வீட்டில் தான் அவரும் அமர்ந்திருக்கிறார். மாறி பரிவர்த்தனை யோகம் பெறுகின்ற காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த நேரத்தில் சுக்கிரனோட வீட்டில் புதனும் புதனோட வீட்டில் சுக்கிரனும் அமர்ந்திருக்கக்கூடிய காலம், அதாவது சமநிலைமை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஒன்று, நாம் அறிவு சார்ந்த விஷயத்தில் ஈடுபடணும், இல்லை காலம் போகிற போக்கில் நாம் போயிடணும். இதுதான் உலகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஒன்று, வாழ்க்கை நம்மளுக்கு வாழத்துக்கான காலம் வந்தால் வாழ்ந்துடணும். இல்லை முடியல சுவாமி, அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை நாம் சாப்பிட்டு போகிற மாதிரி வாழ்க்கையை நாம் வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஐப்பசி மாதம் அதை தான் குறிப்பிடுது. ஐப்பசி என்று சொன்னாலே சூரியனுடைய நிலைப்பாடை வைத்து தான் நம்முடைய வாழ்வாதாரம், வாழ்வியல் மாற்றங்கள் என்று சொல்லக்கூடிய தமிழ் மாதம் என்று சொன்னாலே அது சூரியன் இடம்பெயரக்கூடிய காலம். இந்த நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய கன்னி வீட்டில் இருந்திருந்தார். அவர் இடம்பெயர்ந்து நம்ம மூன்றாம் அதிபதி முயற்சி ஸ்தானம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எதிரான தைரியம் வீரியம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த தைரியம் வீரியம் எல்லாம் இந்த மாதம் குறைஞ்சே காணப்படும். நீச்சகதி பெறுகின்ற காலம், அதாவது தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய சூரியனுடைய ஒளி நம்மக்கிட்ட வராது. உடல் சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலமாக ஒரு காலத்தை நாம் கொடுக்குறோன்னா அந்த உடல் சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். சின்ன சின்ன பிணிகள் வர்றதுக்கான காலம். நம்மளுக்கு பன்னெண்டாம் அதிபதி சுகம் என்று சொல்கிறோம் இல்லை, சுகத்தில் கொஞ்சம் குறைவு ஏற்படும். அவர் நீச்சகதியில் இருப்பதால் நாலாம் இடத்துல தான் இருக்கார். அவர் நீச்சகதி பெற்றாலே அது சுகம் சார்ந்த விஷயத்தில் விரயம் ஆகிக்கொண்டே இருக்கும். பணம் சார்ந்த விஷயத்தில் விரயம் இருக்கும். ஏதோ வந்துட்டுருக்கு, அதை விரயம் பண்ணிட்டு தான் சாமி இருக்கிற பொருளை விரயம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படி தான் சொல்லுவாங்க. ஒரே வார்த்தை, ஏதோ சமாளிச்சுக்கின்னு வரேன் அப்படின்ற வார்த்தை மட்டுமே இருக்குமே கண்டி பெரிய அளவுக்கு மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருக்காது. அந்த சுக்கிரனுடைய நிலைப்பாடு மாறுகின்ற வரைக்கும் நம்மளுக்கு தொந்தரவு தான். ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் வந்து இடம்பெயர்ந்து நம்மளுக்கு ஆறாம் இடத்துக்கு வர்றதுக்கு ஐப்பசி பதினொன்று வரைக்கும் இருக்குது. அவர் ஆறாம் இடத்துக்கு சென்ற பிறகுதான் நம்ம நோய் நொடிகள் சரியாவதுக்கான காலமாக ஏற்படும். சின்ன சின்ன உபாதைகள் இருந்து கொண்டே இருக்கும். உடல் தொந்தரவு இருக்கும், சரும நோய் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த ஃபிக்ஸ் மாறி விஷயங்கள் வரத்துக்கான காலம். ஏன்னா பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு சுடல் கால் பாதம், இந்த காலடி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இறைவன் திருவடியை நினைத்து கொண்டு இந்த தர்ம சாஸ்தா என்று சொல்லக்கூடிய ஐயப்பனுடைய விரதம் இருக்கிறது. இந்த நேரத்தில் ரொம்ப நன்மையை தருகின்ற காலம் என்று சொல்லலாம். ஒரே வார்த்தை. ஏன்னா சனி பகவான் நாலாம் இடத்தை பார்க்கறதால சுகம் சார்ந்த விஷயங்கள் நம்மளுக்கு கெட்டுறதுக்கான காலம் உண்டு. சுகம் கெட்டுட்டா எதுவுமே நாலாம் இடம் கெட்டுட்டாவே வீடு வண்டி வாகனங்கள் எல்லாமே பழுது சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்தும். சுக்கிரனும் அங்கே சென்றதால் இந்த வண்டி வாகனத்தில் கொஞ்சம் பழுது பார்க்கக்கூடிய காலத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு எல்லாமே அந்த இடத்துல கொஞ்சம் தொந்தரவு தருகின்ற விஷயம். கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, கடனால் நம்மளுக்கு கொஞ்சம் தொந்தரவு அதிகமாக இருக்குதுன்னா அதெல்லாம் இப்போ நிவர்த்தி அடையக்கூடிய அமைப்பாக ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும் பொறுமையை கடைபிடிங்க.
அவர் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் இடம்பெயர்ந்து விட்டாலே ஆட்சி பெறுகின்ற காலத்தில் உங்களுக்கான சேவைகள் நிவர்த்திப்படும். அவருடைய பார்வை நேராக பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கும். அப்போது லாபம் தருகின்ற அமைப்பை ஏற்படுத்தி தரும். கவனக்குறைவு, நம்மளுக்கு அடிக்கடி மறதி ஏற்படும். முதல்ல அதை நாம் தெரிஞ்சுக்கணும். அதுவும் இல்லாமல் எல்லாம் சார்ந்த விஷயத்தை விட குரு பகவானுடைய பார்வை, குரு பகவானுடைய அமைப்பு எல்லாமே சரி செய்யத்துக்கான காலம். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்கிறார் போல். எனக்கு ஒருத்தர் மெசேஜ் போட்டார். ஒரு வருஷமெல்லாம் சொல்லி நிற்பீங்க இந்த இந்த மெசேஜே, குரு பார்த்துட்டாரு, சனி பார்த்துட்டாருன்னு. இந்த மாதிரி விஷயங்கள் எதையும் சொல்லிக்கொண்டே இருந்தால்தான் நன்மை. எதையுமே சொல்ல சொல்ல தான் நல்லது. நம்மளுக்கு நல்லது நடக்கும் என்று சொல்ல வேண்டுமா? நம்ம முன்னோர்கள் கொடுத்த ஒரு வார்த்தை என்னென்னா, சதாஸ்து என்று சொல்லக்கூடிய தேவர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் நீ என்ன சொல்கிற அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. நாம் என்ன நினைக்கிறோமோ எண்ணத்தை கொடுக்கறதே இறைவன் தானே. அதை முதல்ல தெரிஞ்சுக்க மாட்டோம். நவ கிரகங்கள் அதை ஆட்டி படைக்குது, அவ்வளோதான். நம்மளுக்கு கொடுக்கறது நல்லதோ கெட்டதோ நாம் என்ன சொல்கிறோமோ அதன்படி தான் வாழ்க்கையே. நல்லதை சொல்லி பாராட்டு என்று தான் சொல்லியிருக்காரு எங்கள் குருநாதர். இன்னை வரைக்கும் வேணு சாஸ்திரிகள் சொன்ன வார்த்தை இன்று வரைக்கும் நான் அதை கடைபிடிச்சேன். அவர் சொல்கிற வார்த்தையை வாயிலிருந்து வருகின்ற வார்த்தை உன்னையே திட்டுனா கூட அவர் சொல்கிற வார்த்தை நல்லது நல்லது மட்டுமே சொல்லும். இறைவன் கொடுத்த பெரிய மகான் என்று கூட சொல்லும். அவங்களாம் குருமார்கள் தான் நம்ம வணங்கணும். இதை செய்தாலே போதும் உங்கள் வாழ்வாதாரத்தை மேலோங்க வைக்க. எதையும் கொடுக்கக்கூடிய தானத்தில் நம்ம என்ன சொல்லக்கூடிய அன்னதானத்தையும் சிறப்பான தானம் இந்த நேரத்தில் அதை பயன்படுத்துங்க மிதுன ராசிக்காரங்க. ஏன்னா குரு பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய உணவு உணவத்தை தானத்தை கொடுத்தா உங்களுடைய வாழ்வாதாரத்தை இன்னும் இரட்டிப்பி தருவார். இந்த ஐப்பசி வருகின்ற அன்னபிஷேகம் இந்த மாதிரி விஷயத்தில் இறைவனுடைய திருநாமத்தை சொல்வது, ஆலயத்துக்கு செல்வது, இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கொண்டாலே நூறு பர்சன்ட் உங்களுடைய வாழ்வாதாரத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். சுகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். முன் எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி நாம் எதையோ எதிர்பார்த்து தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். எல்லாருக்கும் உண்டு, யாருக்கும் எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ்க்கையை வாழலை. இறைவன் எதையாவது கொடுக்க மாட்டானா நல்லது செய்ய மாட்டான்றதும் தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும். அந்த எதிர்பார்ப்பு இனி தொடர்கின்ற அமைப்பாக ஒரு பதினேழு தேதி வரைக்கும் பொறுமையை கடைபிடிங்க. அதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு சுபம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்லதே நடக்க போகுதுன்னே சொல்லலாம். இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனை, இது வரைக்கும் வராமல் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. தாயார் உடல்நலத்தில் சற்று கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம். அந்த நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு என்றால் தாயாரை குறிக்குது, வண்டி வாகனங்களை குறிக்குது. அந்த இடத்துல கொஞ்சம் பிரச்சனை தரும், தொந்தரவு தரும், உடல் சார்ந்த பிணிகள் தரும். இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கணும். தைரியத்தில் கொஞ்சம் குறைவு ஏற்படும். நம்ம தைரியம் சார்ந்த விஷயங்கள் எதுவும் எடுத்து புதுசாக நம்ம செய்யறதுக்கான அமைப்புகள் ஏற்படாது. பிள்ளைகள் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் ஏற்பாடுகள். திடீர் சில பேருக்கு வண்டி வாகனங்களை வாங்குகிற பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். லோன் போட்டாவது வாங்கிடுவாங்க, காராவது வாங்கிட்டு டூ வீலராவது வாங்கிடுவாங்க. இதெல்லாம் வாங்குறதுக்கான பாக்கியம். ஏன்னா நாலாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை நேரடியாக அவர் பத்தாம் இடத்துல நேராக சுக்கிரனை பார்க்கறதால எப்படியாவது கடன்பட்டாவது அந்த வண்டி வாங்குறதை வாங்கிடுவாங்க. பழைய வாகனங்களை வாங்குறதுக்கான பாக்கியம் ஏற்படும். திடீர் யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் சந்நியாச வாழ்க்கை வாழாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ திடீர் சந்நியாச வாழ்க்கை வாங்கிறதுக்கான பாக்கியம் ஏற்படும்.
கணவன் மனைவி உறவு அந்த உடல் நலத்திலையும் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய, ஏன்னா இரண்டாம் இடம் என்று சொன்னாலே அது மனைவி ஸ்தானம். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த இடத்துலையும் நாம் அக்கறை எடுத்துக்கணும். இதயம் எதையும் சார்ந்த விஷயத்தில் யாருக்காவது தொந்தரவு இருந்தால் அதெல்லாம் விலகிறதுக்கான காலமாக. ஐயா ரொம்ப நாளாக ரொம்ப பெஜார்பட்டுருக்கேன், கேஸ் ரிலீஸ் ஆக மாட்டேது. ஏன்னா வாயு தேகம் அல்லவா, இந்த கேஸ் ரிலீஸ் ஆகும் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த குரு பகவான் அந்த இடத்துல இடம்பெயரும் பொழுதெல்லாம் அந்த பிரச்சனை தருகின்ற விஷயம் எல்லாம் கலைந்து சென்று உங்கள் வாழ்க்கையில் புதிய தெளிவை தரப்போகிறாங்க. ஓரளவுக்கு டெம்பரவரியாக கிடைக்கிறதும் நல்லது தான். நாளைய பொழுது யாருமே எல்லாம் நூறு வருஷம் வாழ போகிறோன்னா தெரியல, அது வேறு விஷயம். இருந்தாலும் இருக்கின்ற வாழ்க்கை செம்மையாக வாழ வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கருத்து. சொல்கிற ஜோசிகாரை எத்தனை நாள் சொல்லுவாருன்னு தெரியல, அது வேறு விஷயம். எல்லாமே அப்படி தான் போயிட்டுருக்கு, நிலைமை அப்படி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா வீட்டை போயிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தால் தான் நிலை. ஜென்ம குரு அனுபவிச்சுட்ருக்கோம். அது எப்படி சொன்னாலும் ஜென்ம குரு தான். இந்த ரெண்டாம் இடத்துக்கு சென்றாலும் அது ஜென்ம குருவை தான் குறிக்கும். ரெண்டு என்று சொன்னாலும் நம்ம வாழ்வாதாரத்தில் அவர் அதிசாரம் பெற்றாலும் திருப்பி வக்கர நிவர்த்தி அடையும் போது திருப்பி அதே வீட்டுக்கு தான் வரப்போகிறார். திருப்பி அந்த பாக்கியம் மன அழுத்தம் எல்லாமே நம்மக்கிட்ட இருந்து கொண்டு தான் இருக்கும். சாதாரணமாகவே நம்ம மன அழுத்தத்துக்கு போய்டுவோம். யாருன்னா ஒரு சின்ன சொல்லு சொல்லக்கூடாது. நாம் கொடுத்து கொடுத்து பழகிட்டாலோ இல்லை வாங்கி பழகினாலோ சின்ன சொல்லுக்கும் நம்ம ஏற்புடைய ஆட்கள் இல்லை. அதனால் இந்த முறை ஏற்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே வெற்றி தருகின்ற அமைப்பாக மாறப்போகுது. அந்த செவ்வாய் பகவான் இடம்பெயர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. சுக்கிர பகவானுடைய இடப்பெயர்ச்சி வர வரைக்கும் பொறுமையை கடைபிடிங்க. முயற்சி ஸ்தானம், புதிய முயற்சிகளில் ஈடுபடுவது, இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கொள்வதும், ஆன்மீக பயணங்களை ஏற்படுத்துவது, இறைவனுடைய நாமத்தை சொல்வது, இதை மாதிரி தான் உங்களுக்கு பெரிய பெனிஃபிட்டான காலம் என்று கூட சொல்லுவேன். சனியோட தன்மை நன்றாக இருப்பதாலேயும் ராகு பகவான் சற்று, அதாவது எப்படின்னா தந்தை சார்ந்த ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கணும். இந்த நேரத்தில் தந்தை உறவுகளிலும் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய, பூர்வீக சொத்துகளையும் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம். பூர்வீக சொத்துல வீடு பராமரிப்பு இல்லாமல் இருந்தால் அதெல்லாம் ஒழுகுறதுக்கான காலம், இடிஞ்சு விழுறதுக்கான காலம், இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான, செவரு சரியில்லை, இடம் சரியில்லை, கூரை சரியில்லை, இது மாதிரி விஷயங்கள் துகராறு ஏற்படுறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். அந்த சொத்தில் சொத்து சார்ந்த விஷயத்தில் பூர்வீக சொத்துக்கு சற்று கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது ஐயா. சுக்கிரனுடைய இலைப்பாடு மாறின பிறகு பிள்ளைகள் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, நோய் நொடி இதெல்லாம் விலகிறதுக்கான அமைப்புகள் ஏற்படும். இந்த உஷ்ணம் சார்ந்த வியாதிகள் பிள்ளைகளுக்கு வர்றதுக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கும். சின்ன சின்ன உடல் உபாதை, தேவையில்லாத சளி தொந்தரவு, இந்த மாதிரி டெங்கு, இந்த மாதிரி காலா காய்ச்சல், இந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். இந்த முதல்ல நம்மளுக்கு வரும், அதுக்கப்புறம் தான் பசங்களுக்கு வரும். ஏன்னா இந்த நேரத்தில் எல்லாமே சுகம் சார்ந்த இடத்துல சனி பகவானுடைய நேரடி பார்வை விடத்தால் தேவையில்லாத விஷயம், தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பதும், தேவையில்லாத சண்டை சச்சரவு, தாயாருடைய பகை, தந்தையாருடைய பகை, இதெல்லாம் ஏற்படாமல் இருப்பதை நாம் கவனித்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் இது இந்த நேரத்தில் சப்ஜெக்டாக வரும் நம்மளுக்கு. மேலோட்டமாக இருந்தால் கூட இருபது பர்சன்ட்டோ நாற்பது பர்சன்ட்டோ இருந்தால் கூட அதுவும் நம்மளை ஆழ்மனதிலே தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய காலம். குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறது ஓரளவுக்கு ஃபேவர். அவருடைய பார்வை சனியும் பார்க்கறதால ஓரளவுக்கு அவருடைய தன்மையும் மாறுகின்ற காலம். அதாவது எப்படி சொல்ல, இதில் மைனஸ்லேயும் ஒரு நல்ல ப்ளஸ் தருகின்ற அமைப்பு எதிரான குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு அதிசாரத்தில் செல்வது உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை அனைத்தையும் விலகத்துக்கான காலத்தை கொடுக்க போகிறார்.
நல்ல விஷயங்கள். அதான் சார், வண்டி வாகனங்களை வாங்க போகிறீங்க, வாங்கினா கூட கடன் இல்லாமல் வாங்குறேன்னா கண்டிப்பாக கடன்பட்டு பழைய வண்டி வாங்குறதுக்கான பாக்கியம் அது நீடித்து இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முதல்ல வாங்குறது செகண்ட்ஸாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்க தயவு செய்து புரிஞ்சுங்க, செகண்ட்ஸு முதல்ல வாங்கி பார்த்து தான் புதுசு வாங்குவீங்க. அதனுடைய வாழ்க்கை தன்மை உறுதிப்படுத்தணும். ஏன்னா அவங்க அறிவு சார்ந்த விஷயத்தில் இருக்கிறதால வாழ்வியல் மாற்றம் தோற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் ஒரு பதினேழு தேதி வரைக்கும், ஐப்பசி பதினேழு தேதி வரைக்கும் பொறுமையை கடைபிடிங்க. அதுக்கப்புறம் எல்லாமே செயல்பாடுகள் வெற்றி தரும். கல்வியில் இருந்து வந்த மந்த நிலை எல்லாமே சக சக்ஸஸ் அப்படி தான் சொல்லுவேன். திருமணம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துங்க. குழந்தை பேர் உருவாகிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த நேரத்தில் திருமண உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை, கணவன் மனைவி உறவில் இருந்த பிரச்சனை எல்லாம் விலகி திருப்பியும் சம நிலைமைக்கு நீங்கள் வர்றதுக்கான காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.